கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, ஆனா என்ன காரணம்னு தெரியலங்கிறாங்க. என்ன காரணம்?
நீங்க எதையுமே கேட்க வேணாம்.
பல சமயம் காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவே சண்டை நடக்கும் சார். ஆமா, எதுக்குன்னே தெரியாது. என்னன்னு தெரிஞ்சாலாவது சமாதானப்படுத்தலாம், மன்னிப்பு கேட்கலாம், காலில் விழலாம், கடை கூட்டு போகலாம். ஆனா என்னன்னே தெரியாது. அந்த டார்ச்சர் பண்ற நேரம்லாம் பொண்டாட்டி நினைச்சிட்டே இருக்கும்ல, அது ஒரு சுகம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஓ
ஓஹோ.
சண்டை போட்டதுக்கு அப்புறம் நம்ம முன்னாடி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு சுகம் இருக்குன்னு தான் தோணுது.
அடேங்கப்பா.
இல்ல, அது என்ன சுகம் அது?
புருஷன் எவ்வளவு தூரம் கேர் பண்றான்னு செக் பண்றதுக்கான ஒரு தெர்மாமீட்டர்னு வச்சுக்கோங்களேன்.
பலமுறை டெஸ்ட் செய்யப்பட்டிருப்பீங்க போல் இருக்க.
குடும்ப தலைவனா இருக்கிறது தான் சார் மிகப்பெரிய சாதனை.
ஓ, குடும்ப தலைவனாக இருப்பதுதான் சாதனை.
அண்ணே வணக்கண்ணே.
பெரிய சாதனை.
அப்படியா நித்யா? அப்படியா? தலைவனாக இருப்பது சாதனையா, தலைவியாக இருப்பதா சாதனையா?
ஆமா, இந்த கேள்வி
நீங்க எவ்வளவு கேர் பண்றீங்கன்னு நீங்க காமிச்சிட்டா நம்ம டெஸ்ட் பண்ண தேவையே இருக்காது.
அப்படியா?
இல்ல, நம்ம காட்டுற கேர் வந்து
எக்ஸ்பைரி டேட்டோட வருதுன்னு நினைக்கிறேன் அவங்கள பொறுத்த வரைக்கும்.
அந்த கேர் ஒரு ஒரு வாரத்துல அது எக்ஸ்பைரி ஆயிடும், திரும்பி டெஸ்ட் வந்துடும் சார். நான் என்ன அப்பப்ப அந்த மாதிரி குட்டி சண்டை நடந்தா அது ரொமான்ஸ்க்கு வழி வகுக்கும். ரொம்ப நல்லா
ஒரு சின்ன ஏ காலில் விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
காலில் விழுதுல சுகம் இருக்கு சார், அதனால அது சந்தோஷம். அது பொண்டாட்டி காலில்
அதான் சாரி கட்டல இப்ப
நான் ஏதோ டெஸ்ட் தான் அடிக்கடி வச்ச மாதிரி நினைச்சேன்.
இல்ல இல்ல சார்,
காலில் விழு
சார். வெற்றி என்பது சண்டைக்கு அப்புறம் பொண்டாட்டி வந்து உருன்னு இருக்கிற மூஞ்சி
ஓரத்துல கொஞ்சம் சிரிப்பாங்கல்ல, அதுக்கு பாக்குறது தான் சார்.
அவ்வளவுதான். ஒரு சாமானியனுக்கு அதான் முதல் சக்சஸ்.
நம்ம நம்ம படத்துல அது நிறைய இருக்கு.
இந்த இது மட்டும் தான் இருக்கு.
மட்டும்தான் சார்.
மார்க்கெட்டிங்.
அந்த புரோட்டா போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு பேசுனீங்க, பேசுன எனக்கு கடுப்பா இருக்கு மேடம்.
நீங்க இப்படி சொல்றது எனக்கு கடுப்பா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி.
என்ன இது அது?
சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
எந்த அமைதியான சூழலையும் ஒரு குடும்பஸ்த வீட்டுல புயல் உருவாக முடியுங்கிறதுக்கு அது ஒரு காட்சி.
இதுக்கு மேல பேசினா
காலையில நல்லா தான் வந்து சூரியன் வெடிச்சு டிவியில வந்து இன்னைக்கு ஜாதகத்துக்கு நல்ல நேரம் போட்டிருப்பாங்க.
எல்லாத்தையும் தாண்டி ஒரு புயல் வீசும் பாருங்க, அது எப்ப கரையை கடக்கும் தெரியாது,
எப்ப அமைதி நிலவும் தெரியாது சார். அதுதான் சார், அது அதோட எக்ஸாம்பிள் தான் அந்த சீன்.
நான் பார்த்த சண்டை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து உருளுவாங்கல்ல, அப்படி ஒரு சண்டை அது.
நீங்க உங்க மனைவி உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டைகள்ல எப்போதுமே மறக்க முடியாத ஒரு சண்டை. ஒரு பக்கம் ஹாப்பியாவும் இருக்கும்,
இதுக்காக சண்டை போட்டோன்னு சிரிப்பாவும் இருக்கும். பிடிச்ச சண்டைன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க sir, I want to hear this.
இல்ல, இந்த நிறைய இருக்கு, நான் ஒரு மிகப்பெரிய வரையும் பல போர்
பலது இருக்குதே. எதை சொல்
படத்தில் நடிக்கும் போது சொல்லுவார் சார், அப்படியே நானும் என் பொண்டாட்டியும் போட்ட சண்டை மாதிரியே இருக்கு சார். அதெல்லாம் சொல்லுங்க சார்.
நானா
அந்த பைக்ல இருந்து அவங்க இறங்கினது சொன்னீங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு போனா திட்டுவாங்க.
பரவாயில்ல சார்.
ஒன்னும் இல்ல, பைக்ல அவ இங்க வேலை பார்த்துருந்தா அண்ணா நகர்ல.
இப்போ என் பொண்ணு வயிற்றுல இருந்தா மாசமா இருந்தா. அப்போ
ஆர்குமெண்ட் போட்டு டிராஃபிக் விட்டு எடுக்கும்போது டப்புன்னு வண்டியில குதிச்சிட்டா.
சரி சரி.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் சரி, அங்கே வேற வழி இல்லை, ரோடுனால சமாதானப்படுத்தி திரும்பிட்டு கூட்டு போயிட்டு அப்புறம் சினிமா ட்ரை பண்ணுறதுக்கு நான் இவ்வளோ ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு விஜய் சேதுபதி
ஆக்டர்னு சொல்லி போட்டு நம்பர் போட்டு வச்சிருந்து ஒரு நாள்
ஒளிச்சு வச்சிருந்து பார்த்துட்டாவ. அப்புறம் அப்புறம் அங்கே வயிற்றுல சத்தியம் பண்ணி இனிமேல் சினிமாவுக்கு ட்ரை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் கிழிச்சு போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன். திரும்பி வேற ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு
பாருங்க, பாத்தீங்களா?
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க,
அந்த பையன் போய் ஹீரோ ஆயிட்டான்.
அவன் ஹீரோ ஆயிட்டான். இப்ப
எல்லாம்
ஒரு நாள் நைட்டு வீட்டில் சண்டை, அடுத்த நாள் காலையில புது வீடு பார்த்து குடி போயிட்டான்.